வணக்க மகளே, நான் உங்கள் Prince ASK. இன்றைக்கி வீடியோவில் என்ன பார்க்க போகிறோன்னா MYV3ADS பற்றி தான் பார்க்க போகிறோம். இப்போது ரீசெண்டாக MyV3adsல SG4 complete பண்ணவங்க எல்லாருக்குமே வந்துட்டு 2 day 1 night resort trip வந்து கூட்டிகிட்டு போனாங்க. திரும்பவும் அடுத்த பேட்சுக்கு கூட்டிகிட்டு போகிறாங்க. இப்போ நிறைய பேர் SG லெவலில் எப்படிங்க அச்சீவ் பண்ணுறது, SG4 வந்து நம்ம எப்படி சீக்கிரமாக கம்ப்ளீட் பண்ணலாம், ஸோ நிறைய பேர் கேட்டுட்ருக்கீங்க. அது சார்ந்த வீடியோ போடுங்க. எஸ்ஜிக்கு வந்து என்ன சன்மானம் நமக்கு கிடைக்கும், என்ன பரிசு கிடைக்கும், 0 முதலீட்டில் 1 கோடி வருமானம் எப்படி வந்து நமக்கு கிடைக்கும் அப்படின்னு வந்து கேட்டுட்ருக்கீங்க இல்லையா? அவங்க எல்லாருக்கும் இந்த வீடியோ வந்துட்டு தெளிவான விளக்கத்தை வந்து கொடுக்கும். இந்த வீடியோவை பார்த்து முடித்த உடனே உங்களுடைய டவுன்லைன்ஸுக்கும் MyV3ADS உறுப்பினர்களுக்கும் ஷேர் பண்ணுங்கள். அவங்களுக்கும் ரொம்பவுமே யூஸ்ஃபுல்லாக இருக்கும். நீங்கள் இப்போ தான் நம்ம சேனலை முதல் முறையாக பார்த்துட்டு இருக்கீங்கன்னா நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு பெல் ஐக்கானை கிளிக் பண்ணி ஆளுங்கிற சிம்பலை கொடுத்து வச்சுருங்க. MyV3ADS சம்மந்தமான அப்டேட்ஸ் எல்லாம் தெரிஞ்சுக்கணுன்னா நம்ம சேனலில் ப்ளேலிஸ்ட்டுன்னு ஒரு ஆப்ஷன் இருக்கும். அதை கிளிக் பண்ணிவிட்டு உள்ளே போனீங்கன்னா MyV3ADS playlist இருக்கும். அதுக்குள்ளே போயிட்டு நீங்கள் எல்லாமே தெரிஞ்சுக்க முடியும். நீங்கள் MyV3adsல SG ப்ரொமோஷனில் எந்த லெவலில் இருக்கீங்க அப்படிங்கிறத மறக்காமல் கமெண்டில் சொல்லுங்கள். அதை பார்த்து நிறைய பேர் தெரிஞ்சுக்கோ. நம்மளுடைய டீம்லேயும் 2 நபர்கள் வந்து SG4 trip வந்து அச்சீவ் பண்ணியிருந்தாங்க. ஸோ ரொம்பவுமே வந்து மகிழ்ச்சியான ஒரு செய்தி தான் அது. ஸோ இப்போ வந்து பார்த்திங்கன்னா நம்ம MyV3ADS நிறுவனத்தில் நிறைய வருமான வாய்ப்புகள் இருக்குது. அதில் முக்கியமான வருமான வாய்ப்பு SG promotion தான், ஸ்டார் கிரேட் ப்ரொமோஷன். ஏன் அப்படி சொல்கிறேன்னா நம்ம இதில் எந்த ஒரு முதலீடும் பண்ண தேவையில்லை. 0 முதலீட்டில் 1 கோடி வருமானம் நம்ம எடுக்க முடியும். இதுக்கு நம்ம என்ன வேலை செய்யணும்? வேலையே செய்ய தேவையில்லைங்க. ரொம்பவும் எளிமையான முறையில் சம்பாதிக்கிறதுக்கான வாய்ப்பு தான் இது. வீட்டில் இருந்தபடியே நம்ம சம்பாதிக்க முடியும். அதுதான் மெயினான ஒரு விஷயம். நம்ம வந்து MyV3adsல இணையணும்னா ஃப்ரீயாக வந்து ஜாயின் பண்ணிக்கலாம், சரிங்களா? OM அப்படிங்கிற ஒரு ஓப்பனிங் மெம்பராக நம்ம ஜாயின் பண்ணுவோம். அப்போ SG star great member எப்படி நம்ம ஆகிறது அப்படின்னா நிறைய வழிகள் இருக்குது. இலவசமாக நம்ம SG மெம்பராக மாறணும் அப்படின்னா, SG promotion கிடைக்கணும் அப்படின்னா நம்ம தொடர்ந்து விளம்பரம் பார்த்து நம்மளுடைய ஆட்ஸ் வாலெட்டில் 100 ரூபா வந்துருச்சுனாலே நம்ம வந்து SG அப்படிங்கிறது ஆட்டோமேட்டிக்காக அங்கே வந்து டேஷ்போர்டில் காமிச்சிரும். ஸோ ஒரு தொடர்ந்து 22 நாள் நீங்கள் பார்த்தீங்கனாலே SG promotion achieve பண்ணிடலாம், ரொம்பவும் எளிமையாக. இல்லைங்க எனக்கு ஒரே நாளில் வந்து எஸ்ஜிங்கிற ப்ரொமோஷன் கிடைக்கணும் அப்படின்னா ரொம்ப ஈஸி தான். நமக்கு நியர்பை உள்ள MyV3ads ஸ்டோரில் போயிட்டு 100 ரூபாய்க்கு ப்ராடக்ட் பர்ச்சேஸ், ஏதோ ஒரு 100 ரூபாய்க்கு ப்ராடக்ட் பர்ச்சேஸ் பண்ணிங்கனாவே எஸ்ஜிங்கிற ப்ரொமோஷன் கிடச்சிரும்.
இல்லைங்க நான் பிஎம்மாக அப்கிரேட் பண்ணிக்கிறனாலும் நம்மளுடைய விருப்பம் தான். பேசிக் மெம்பராக மாறிட்டோம்னா நமக்கு அடுத்த கட்ட லெவல் போயிடுவோம். ஸோ நமக்கு அதிகப்படியான வருமானமும் கிடைக்கும், அதே போல் எஸ்ஜிங்கிற ப்ரொமோஷனும் கிடைச்சிரும். ஸோ இப்போ நம்ம எஸ்ஜியாக மாறிட்டோம். நாம் எஸ்ஜியாக மாறின மாதிரி நமக்கு கீழே வரவங்க எல்லாருக்குமே இந்த எஸ்ஜிங்கிற ஒரு லெவலை அச்சீவ் பண்ணாங்கனாலே நம்ம எளிமையாக அதிகப்படியான வருமானம் வந்து சம்பாதிக்க முடியும், அவங்களும் சம்பாதிக்க முடியும். எப்படின்னு பார்க்குறீங்களா? நாம் எஸ்ஜி மாறிட்டோம். நமக்கு கீழே வெறும் மூணே மூணு நபர்கள், மூணே நபர்கள் நம்மளை போல் எஸ்ஜியாக மாறிட்டாங்கன்னா நாம் SG1 promotion வந்துடலாம். ஸோ 3 மேட்ரிக்ஸ், மூணே பேரை வச்சு நம்ம 1 கோடி ரூபா வருமானம் எடுத்துட முடியும். தெளிவாக நீங்கள் என்ன பண்ணீங்களோ எஸ்ஜி லெவலுக்கு அதே போல் அவங்களுக்கும் சொல்லி கொடுத்தீங்கனாலே போதுமானது தான். அப்போ SG1க்கு வந்து பார்த்திங்கன்னா அதுக்கு கேஷ் ரிவார்டு வந்து பார்த்திங்கன்னா 15 ரூபா. அதுக்கு எக்ஸ்ட்ரா பரிசு ஏதாச்சும் இருக்கானா கிடையாது. இப்போ நம்ம SG1 ஆகிட்டோமா இல்லையா? அதே போல் நமக்கு கீழே 3 பேர், ஏதோ ஒரு 3 பேர், அதே எஸ்ஜி ஆன அதே 3 பேர் தான் SG1 ஆகணும்னு ஒன்றும் கட்டாயம் கிடையாது. யாரோ ஒரு 3 பேர் SG1ஆக மாறினாங்க அப்படின்னா நாம் SG2 அப்படிங்கிற ஒரு ப்ரொமோஷனுக்கு வந்துடலாம். நமக்கு கேஷ் ரிவார்டாக 45 ரூபா வந்து இங்கே வந்து ஒரு முறை கிடைக்கும். பரிசு எக்ஸ்ட்ரா ஏதாச்சும் இருக்கா அப்படின்னா இதுக்கு எதுவும் கிடையாது. நம்மளை போல் SG2 நமக்கு கீழே 3 பேர் SG2 வந்துட்டாலே நாம் SG3ங்கிற ப்ரொமோஷன் வந்துடலாம். இதுக்கு கேஷ் ரிவார்டு வந்து பார்த்திங்கன்னா 135 ரூபா ஒரு முறை வந்து கிடைக்கும். இதுக்கு எக்ஸ்ட்ரா ரிவார்டு ஏதாச்சும் இருக்கானா இதுக்கும் எதுவும் கிடையாது. ஸோ SG4லேருந்து நமக்கு எக்ஸ்ட்ரா கேஷ் ரிவார்டு வந்து கிடைக்க போகுது. இதை வந்து அச்சீவ் பண்ண ஆரம்பிச்சிங்கனாலே நீங்கள் பெரிய அளவில் சாதிக்கலாம். ஸோ எஸ்ஜியில் இன்னும் கொஞ்சம் தெளிவாக விளக்கம் வேணும் அப்படின்னு விருப்பப்பட்டீங்கன்னா இப்போது நான் உங்களுக்கு இந்த ஒரு ஃபோட்டோ காமிச்சிருக்கேன்னா, இந்த ப்ளூ கலரில் ஒருத்தர் இருக்கார், நானும் வச்சுக்கோங்க. நான் இப்போது எஸ்ஜியாக மாறிட்டேன் அப்படின்னா நான் எப்படி எஸ்ஜி மாறினேங்கிறத எனக்கு கீழே ஒரு 3 பேர்த்துக்கு நான் சொல்லிக் கொடுக்கணும். சொல்லிக் கொடுத்து அவங்க 3 பேரும் எஸ்ஜி ஆகிட்டாங்க அப்படின்னா க்ரீனாக 3 பேரும் சேமாக மாறிட்டாங்களா எஸ்ஜி அவங்க 3 பேருமே. அப்போ நான் SG1 blue colour சட்டை. ஸோ இந்த க்ரீன் கலரில் இருக்க 3 பேரும் அவங்களுக்கு கீழே தனித்தனியாக 3 3 பேர்த்த ரெஃபர் பண்ணி அவங்களுக்கும் எஸ்ஜி எப்படி ஆகிறது அப்படிங்கிறத அவங்க சொல்லி கொடுக்குறாங்க அப்படின்னா க்ரீன் கலர் சட்டை 3 பேர் SG1ஆக மாறினா நாம் அந்த ப்ளூ கலர் சட்டை SG2 அப்படிங்கிற ப்ரொமோஷன் வந்துடும். ஆரஞ்சு கலர் சட்டையில் இருக்கவங்க வந்து பார்த்திங்கன்னா அவங்கள போலவே ஒவ்வொருத்தரும் கீழே 3 3 பேரை சேர்த்தி விட்டு அவங்களுக்கு எஸ்ஜி எப்படி ஆகிறதுங்கிறத சொல்லி கொடுத்துட்டாங்க அப்படின்னா அவங்க எஸ்ஜி மாறிட்டாங்கன்னா இந்த ஆரஞ்சு சட்டை வந்து SG1ஆக மாறுவாங்க, பச்சை கலர் சட்டை SG2வாக மாறுவாங்க, இந்த ப்ளூ கலர் சட்டை வந்து பார்த்திங்கன்னா SG3 அப்படிங்கிற ஒரு ப்ரொமோஷன் வந்து கிடைக்கும். இதே போல் தான் SG12 வரைக்கும் ஒருத்தருக்கு 3 பேர், அந்த 3 பேருமே எஸ்ஜி கம்ப்ளீட் பண்ணாலே போதும். ஸோ ரொம்பவும் எளிமையான விஷயம் பார்த்தீங்களா. ஸோ நம்ம ரெஃபர் பண்ணுற ஒவ்வொருத்தரும் எஸ்ஜியாக மாறினாலே நாம் பெரிய லெவலில் சாதிக்கலாம். இப்போ SG4 நமக்கு கீழே 3 பேர் SG3ஆக மாறிட்டாங்கனாலே நாம் SG4ங்கிற ப்ரொமோஷன் வந்து வாங்கிக்கலாம். இதுக்கு கேஷாக ரிவார்டு வந்து எவ்வளோ வந்து பார்த்திங்கன்னா 405 ரூபா ஒரு முறை கிடைக்கும். ரெசார்ட் ட்ரிப், நட்சத்திர விடுதியில் 2 பகல் ஒரு இரவு வந்துட்டு நமக்கு ட்ரிப் கிடைக்கும். அடுத்து வந்து பார்த்திங்கன்னா நமக்கு கீழே 3 பேர் SG4 அப்படிங்கிற ஒரு ப்ரொமோஷன், டீமில் 3 பேர் SG4 achieve பண்ணிட்டாங்க அப்படின்னா நம்ம SG5ங்கிற ப்ரொமோஷன் வந்துடுவோம். நமக்கு கேஷ் ரிவார்டு வந்து பார்த்திங்கன்னா 1215 ரூபா ஒரு முறை கிடைக்கும். மொபைல் ஃபோன் ரீசார்ஜ் வந்து பார்த்திங்கன்னா 12 வருஷத்துக்கு, ஸோ குவார்ட்டர்லி ரீசார்ஜ் அப்படின்னா வருஷத்துக்கு ஒரு 3 மாதத்துக்கு ரீசார்ஜ் வந்து பண்ணி கொடுத்துருவாங்க. அதுபோல் 12 வருஷத்துக்கு. ஸோ ரொம்பவும் வந்து அற்புதமான ஒரு வாய்ப்பு இது. நமக்கு கீழே 3 பேர் SG5ங்கிற லெவலை அச்சீவ் பண்ணிட்டாங்க அப்படின்னா நாம் SG6 அப்படிங்கிற ஒரு ப்ரொமோஷன் வந்து அடைஞ்சிடலாம். நமக்கு கேஷ் ரிவார்டு வந்து பார்த்திங்கன்னா 3645 ரூபா ஒரு முறை கிடைக்கும். இதுக்கு ஸ்பெஷல் ரிவார்டாக என்ன கிடைக்குன்னு பார்த்தீங்கன்னா மொபைல் ஃபோன் பிராண்டடாக ஒரு நியூ ஃபோனாக வந்து கொடுப்பாங்க, 20,000 மதிப்புள்ள ஃபோன். இதே நமக்கு கீழே 3 பேர் SG6ங்கிற லெவலை வந்து அச்சீவ் பண்ணிட்டாங்க அப்படின்னா நாம் SG7ங்கிற ப்ரொமோஷன் வந்து அடைஞ்சிருவோம். நமக்கான கேஷ் ரிவார்டு வந்து பார்த்திங்கன்னா 10,935 ரூபா ஒரு முறை கிடைக்கும். இதுக்கு ஸ்பெஷல் ரிவார்டாக வந்து பார்த்திங்கன்னா வெளிநாட்டு சுற்றுலா பயணம் 5 பகல் 4 இரவு. ஸோ இதெல்லாம் வந்து ரொம்பவுமே அரிய வாய்ப்பு. சரியாக வந்து பிளான் பண்ணி நீங்கள் வந்து உங்கள் டீமை வந்து கைட் பண்ணிங்கன்னா ஸோ இதெல்லாம் வந்து அற்புதமான ஒரு வாய்ப்பு தான். நமக்கு கீழே 3 பேர் SG7ஆக வந்து ப்ரொமோஷன் அடைஞ்சாங்க அப்படின்னா நம்ம SG8ங்கிற ப்ரொமோஷனை வந்து அடைவோம். இதுக்கு கேஷ் ரிவார்டு வந்து பார்த்திங்கன்னா 32,805 ரூபா ஒரு முறை கிடைக்கும். இவங்களுக்கு ஸ்பெஷல் ரிவார்டு என்னன்னு பார்த்தீங்கன்னா புதுசாக ஒரு பைக், அதுக்கு மதிப்பு என்னன்னு பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட 1,50,000 மதிப்புள்ள பைக் வந்து நமக்கு கொடுக்குறாங்க. இதே நமக்கு கீழே 3 பேர் SG8ங்கிற ப்ரொமோஷன் வந்து வந்திருக்காங்க அப்படின்னா நாம் SG9ங்கிற ப்ரொமோஷன் அச்சீவ் பண்ணிடலாம். இதுக்கு கேஷ் ரிவார்டு வந்து பார்த்திங்கன்னா 98,415 ரூபா. இதுக்கு கேஷ் ரிவார்டாக என்னன்னு பார்த்தீங்கன்னா தங்க நாணயம், கிட்டத்தட்ட 3 லட்சத்துக்கும் மதிப்புள்ள தங்க நாணயம் வந்து நமக்கு கிடைக்கும் அப்படிங்கிறத சொல்லியிருக்காங்க. இதே நமக்கு கீழே 3 பேர் SG9ங்கிற ப்ரொமோஷன் வந்து அச்சீவ் பண்ணியிருக்காங்க அப்படின்னா நாம் SG10ங்கிற லெவலை வந்து அச்சீவ் பண்ணிட முடியும். இதுக்கு கேஷ் ரிவார்டு வந்து பார்த்திங்கன்னா 2,95,245 ரூபாங்கிற ஒரு முறை வருமானம் கிடைக்கும்.
இதுக்கு ஸ்பெஷல் ரிவார்டாக வந்து பார்த்திங்கன்னா புதுசாக கார் வந்து கிடைக்கும். கிட்டத்தட்ட 6 லட்சம் மதிப்புள்ள கார் வந்து கிடைக்கும் அப்படிங்கிறத சொல்லியிருக்காங்க. இதே நமக்கு கீழே 3 பேர் வந்து SG10ங்கிற லெவலை அச்சீவ் பண்ணியிருக்காங்க அப்படின்னா நாம் SG11ங்கிற ப்ரொமோஷன் வந்து அடைய முடியும். இதுக்கு கேஷ் ரிவார்டாக வந்து பார்த்திங்கன்னா 8,85,735 ரூபா ஒரு முறை கிடைக்கும். இதுக்கு ஸ்பெஷல் ரிவார்டு வந்து பார்த்திங்கன்னா பென்ஷன் பாண்டு கிட்டத்தட்ட 12 லட்சம் மதிப்பு உள்ளது அப்படிங்கிறத சொல்லியிருக்காங்க. இதே நமக்கு கீழே 3 பேர் SG11 வந்து கம்ப்ளீட் பண்ணிட்டாங்க அப்படின்னா நாம் SG12ங்கிற ப்ரொமோஷன் வந்து அடைஞ்சிடலாம். இதுக்கு கேஷ் ரிவார்டு வந்து பார்த்திங்கன்னா 26,57,205 ரூபாங்கிற ஒரு முறை வருமானம் கிடைக்கும். இதுக்கு ஸ்பெஷல் ரிவார்டு என்னன்னு பார்த்தீங்கன்னா புதுசாக ஒரு வீடு வந்து நமக்கு கொடுக்குறாங்க. கிட்டத்தட்ட 36 லட்சம் மதிப்புள்ள வீடு அப்படிங்கிறத சொல்லியிருக்கிறாங்க. ஸோ இதை எல்லாத்தையும் நீங்கள் கால்குலேட் பண்ணிங்கன்னா கிட்டத்தட்ட 1 கோடியை வந்து நம்மளால் கிராஸ் பண்ணியிருக்க முடியும். அந்தளவுக்கு ஒரு மிகப்பெரிய வருமானம். இதுக்கு நம்ம வந்து ஏதாச்சும் செலவு பண்ணுமானா கிடையாது. நம்ம ரொம்ப கஷ்டப்படணுமானா வாய்ப்பே இல்லை. ஜஸ்ட்டு நீங்கள் எப்படி எட்ஜ் ஆனீங்கிறத உங்களுக்கு கீழே இருக்கவங்களுக்கு சொல்கிறீங்க, அவங்கள அவங்களுக்கு கீழே வரவங்களுக்கு சொல்ல சொல்ல போகிறீங்க, அவ்வளவுதான். இதுக்கு வந்து நம்ம 24 மணி நேரமும் உழைக்கணுமானா தேவையே இல்லை. ஜஸ்ட்டு 5 நிமிஷம் நீங்கள் செலவு பண்ணிங்கன்னா போதுமானது தான். ஸோ SG12லாம் அச்சீவ் பண்ணால் இதெல்லாம் வந்து நமக்கு கிடைக்குமா, இதெல்லாம் உண்மை தானா அப்படின்னு நிறைய பேருக்கு சந்தேகம் இருக்கும். ஸோ உண்மையிலேயே வந்துட்டு கொடுக்கறதுக்காக தான் இந்த பிளானை வச்சுருக்காங்க. இப்போ ரீசெண்டாக SG4 trip 2 முறை கூட்டிகிட்டு போகிறாங்க அப்படின்னா ஸோ அந்த அச்சீவ்மெண்ட் வந்து நிறையா பேர் பண்ணியிருக்கிறாங்க. அதனால தான் அதை வந்துட்டு நம்ம நிறுவனத்தில் வந்து கூட்டிகிட்டு போகிறாங்க. ஸோ SG5க்கு மேலே குறைவான நபர்கள் தான் வந்து அச்சீவ் பண்ணியிருப்பாங்க. ஸோ கொஞ்சம் நாள் போக விட்டு மற்ற எல்லா ப்ரொமோஷனுக்கும் வந்துட்டு அதுக்கான ரிவார்டை வந்து கொடுப்பாங்க. அது சார்ந்த அப்டேட் எல்லாமே நம்ம ஆப்லேயே வந்துடும். ஸோ அதை பார்த்து நம்ம தெரிஞ்சுக்க முடியும். ஸோ இப்படிப்பட்ட வாய்ப்பை நீங்கள் தவற விட்டிங்கன்னா அது வந்துட்டு நம்மளுடைய தவறாக மட்டும்தான் இருக்கும். ஏன்னா நமக்கு ஒரு வாய்ப்பு வந்து கிடச்சிருக்கு, அதை நம்ம சரியாக பயன்படுத்திட்டோம்னா ஸோ வாழ்க்கையில் மிகப்பெரிய ஒரு இலக்கை வந்து நம்ம அடைய முடியும். நம்மளுடைய கனவுகளை எளிமையாக அடையிறதுக்கான வாய்ப்புகள் தான் இது. ஸோ விளம்பரத்துறையும் வியாபாரத்துறையும் சேர்ந்து ஸோ பட்டையை கிளப்பிக்கிட்டு இருக்கிற நிறுவனம் MYV3ADS மட்டும்தான். அதுக்கு ஈடு இணையாக வேறு எந்த வாய்ப்புமே இந்தளவுக்கு கிடையாது. அது எல்லாருக்கும் தெரிஞ்ச விஷயந்தான். ஸோ பேமெண்ட்டை பற்றி எல்லாருக்கும் கேட்டுகிட்டே இருப்பீங்க. ஸோ இன்னும் ஒரு மாதம் பொறுமையாக இருங்க. அதுக்கு பிறகு நம்மளுடைய நிறுவனம் இன்னும் அதிக வளர்ச்சி அடைஞ்சு நமக்கு இன்னும் அதிகப்படியான வருமானங்களை வந்து கொடுக்க போகிறாங்க. இந்த வீடியோ உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்கள், உங்கள் ஃப்ரெண்ட்ஸுக்கும் ஷேர் பண்ணுங்கள். நம்ம வீடியோ பற்றின கருத்துக்களை மறக்காமல் கமெண்ட்டில் பதிவு செஞ்சுருங்க. Thank you so much for வாட்சிங்.